கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் சொன்னதை செய்கிற கர்த்தர். என்ன உங்களுக்கு என்ன வார்த்தை சொன்னாரோ அதை செய்து காட்டுகிற கர்த்தர். இந்த வசனத்தில் பாருங்க, ஏசாயா முப்பத்தி எட்டு எட்டுல தாம் சொன்ன இந்த வார்த்தையின்படி கர்த்தர் செய்வார் என்பதற்கு அடையாளமாக இது கர்த்தரால் உனக்கு அடையாளமாக இருக்கும் என்று சொல் என்றார். அப்படியே கடியாரத்தில் இறங்கியிருந்த சூரிய பாகை பத்து பாகை திரும்பிற்று. பாகைனா அந்த ஒன் எயிட்டி அந்த டிகிரி முன்னூற்றி எண்பது கோணம். இப்போ பாருங்க, உங்களுக்காக உலக சரித்திரத்தையே உனக்காக கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்காக அவர் மாற்றி அமைத்து ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். இங்க என்ன, வியாதிப்பட்ட எசேக்கியா செத்து போவா அப்படின்னு சொல்ல சொன்னவர் ஒரு செகண்ட்ல தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டார். நம்ம செய்த தப்பிதங்களில் பார்த்தா நம்ம செய்த தப்பிதங்களை யாரும் மன்னிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா கர்த்தர் மனநிலையில ஒரு பெரிய மாற்றத்தை வைத்து உங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு நீ நான் உன் கூட இருக்கிறேன் என்பதற்கு அடையாளமாக தான் சூரியன் பத்து பாகை பின்னிட்டு போக செய்தார். சொன்னது போல மூன்றாவது நாள் அவன் ஆலயத்துக்கு போனான். முந்தின அதிகாரத்துல பாருங்க, எசேக்கியாவுக்காக ஒரு தூதனை அனுப்பி யுத்தத்தில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை சாய்த்து தள்ளின மனுஷ தேவன். நம்முடைய தேவன் அவ்வளோ வல்லமை உள்ளவர். உங்க வாழ்க்கையில வல்லமையா இன்னைக்கு சொல்லி இருக்கிறார். நீ நன்றாயிருப்பாய்ன்னு சொன்னார், உங்களை நல்லா வைப்பார். ஆபிரகாம் சொன்ன ஆசீர்வாதமாய் இருப்பாய், அவனை ஆசீர்வாதமாய் வைத்தார். யாக்கோபிட சொன்னார், அவன் போயிட்டு வரும்போது ரெண்டு பரிவாரங்களோடு வந்தான். அப்படி கர்த்தர் சொன்னதை செய்து சர்வ வல்லமையுள்ளதன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் அடையாளங்களாலும் அற்புதங்களாலும் அதிசயங்களாலும் உங்களை வழிநடத்துவார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே அவங்க என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதை செய்து கர்த்தர் இந்த வாழ்க்கை இந்த ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி வார்த்தை கேட்டிருப்பாங்க. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வார்த்தை கேட்டிருப்பாங்க. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் இவர்களுக்கு அனுக்கிரகம் செய்வேன் நல்ல பிதாவே, ஆமென்.